வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய நூறாவது பிறந்த நாள். வாஜ்பாய் அவர்கள் இன்னைக்கு பாஜக இவ்வளவு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா இருக்காங்க, இந்தியாவை மூன்றாவது முறையாக ஆட்சி செய்யறாங்கன்னா அதுக்கு விதை போட்டது வாஜ்பாய் அவர்கள். பாஜக அவங்களுடைய முதல் பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் போது அவங்க ஜெயிச்ச தொகுதிகளுடைய எண்ணிக்கை வெறும் மூணு. மூணு சீட்ல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூணு சீட்டுக்கு உயர்ந்தாங்க. இப்ப இருநூத்தி நாற்பது சீட்டு. மூணு சீட்டு பாஜக ஜெயிச்சப்ப வாஜ்பாய் தொடர்ந்து ஒரு விஷயத்த சொல்லுவாராம், இன்னைக்கு நாங்க மூணு சீட்டு தான் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் சிரிக்கிறீங்க, ஒரு நாள் நாங்க தனி மெஜாரிட்டியோட ஆட்சி செய்வோம், அப்ப நாங்க உங்களை பார்த்து சிரிப்போம், அந்த நாள் கூடிய விரைவாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாஜ்பாய் தொடர்ந்து சொல்லுவாராம். வாஜ்பாயுடைய கனவை மோடி வந்து நிறைவேற்றி காமிச்சிருக்காரு. வாஜ்பாய் அவர்களுடைய நினைவை இப்போ எல்லாருமே போற்றிட்டு இருக்காங்க. நம்ம சேனல் சார்பாக நம்மளும் அவருக்கு ஒரு சல்யூட்டை வச்சுட்டு ரெண்டாவது டாபிக் போகலாம். ரெண்டாவது டாபிக் போஸ்டர் டிபேட்டு. நேற்று தமிழகம் முழுவதும் திமுகவினர் பார்த்தீங்கன்னா இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை பாஜக கவர்மெண்ட் ஒழிச்சிருச்சு, அழிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபுல்லா ப்ரொட்டஸ்ட்டை வந்து நடத்திருக்காங்க. அதுல கரூர்ல நடந்த போராட்டத்துல ஒரு சலசலப்பு நடந்திருக்கு. என்னன்னா, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து தானே ப்ரொட்டஸ்ட் நடத்திருக்காங்க. விசிகாவும் திமுக கூட்டணி கட்சிகள்ல ஒன்று தானே. மேடையில விசிகா நிர்வாகி கண்டிக்கிறோம் கண்டிக்கின்றோம், stalin அரசை கண்டிக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வாய் தவறி பேசிட்டாரு. உடனே பக்கத்துல இருந்த திமுக நிர்வாகி விசிகா நிர்வாகி கிட்ட இருந்து டக்குன்னு மைக்கை புடுங்கிட்டாரு. கரூர்ல நடந்திருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லா இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்காக திமுக கூட்டணி கட்சிகள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அவங்க என்ன தலைப்பு வச்சிருக்காங்கன்னா, நூறு நாள் வேலை இனி இல்லை அப்படிங்கிறது தான் தலைப்பா வச்சிருக்காங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில பாஜக தமிழகம் முழுவதும் என்ன போஸ்டர் ஒட்டியிருக்காங்க? உதாரணத்துக்கு கிள்ளியூர் வடக்கு ஒன்றியத்துல நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி இருபத்தி ஐந்து நாளாக உயர்த்திய பிரதமர் மோடிக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நன்றி தெரிவித்து பாஜக சார்பாக பரவலாக போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. இது ரெண்டு. பியூஷ் கோயல் இருக்காருல்ல, தமிழக பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பாளர், அவர் அண்ணாமலைக்கு போன் பண்ணி அண்ணாமலையும் பியூஷ் கோயலும் ஆலோசனை நடத்தியதாக செய்திகளை பார்க்க முடியுதுங்க. அண்ணாமலை பியூஷ் கோயல் தமிழகம் வந்திருந்த போது அண்ணாமலையினால மீட்டிங் அட்டன் பண்ண முடியல. காரணம், எஸ்ஐஆர் தொடர்பான பணிகளுக்காக வெளி மாநிலங்களுக்கு சென்றதால் அவரால் மீட்டிங் அட்டன் பண்ண முடியல. அதனால அண்ணாமலை மீட்டிங்கெல்லாம் பயந்து அவர் வந்து போறவர் கிடையாது. அண்ணாமலை யார் எந்த மீட்டிங்கா இருந்தாலும் அவருடைய மைண்ட்ல பட்டதை ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா சொல்லக்கூடியவர். அண்ணாமலை எதுல உறுதியா இருக்காரு? தொகுதி பங்கீடு நியாயமா இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பெற்ற வாக்கு சதவீதம் அடிப்படையில் தொகுதி பங்கீடு இருக்கணும், கூட்டணி ஆட்சி. இது ரெண்ட அண்ணாமலை எங்க போனாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா வலியுறுத்துறாரு. டெல்லிக்கு போயிருந்தாருல, அப்பையும் இதை திட்டவட்டமாக சொல்லியிருந்தாரு. அண்ணாமலை பியூஷ் கோயலுடனான அந்த மீட்டிங் அட்டன் பண்ண முடியலையா? பியூஷ் கோயல் என்ன பண்ணியிருக்காருன்னா, பியூஷ் கோயலுக்கும் அண்ணாமலைக்கும் நல்ல ஒரு நட்புறவு இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல, ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. அந்த ஃபோன் கால்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓட் ஷேர் அடிப்படையில் தொகுதி பங்கீடு வேணும் சார் அப்படிங்கிறத தான் பியூஷ் கோயல்கிட்டையும் மற்றொரு முறை அண்ணாமலை உறுதியாக தெரிவிச்சிருக்காராம். இந்த செய்தி இப்போ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. லாஸ்ட் ஒரு மூணு நாலு நாள் அண்ணாமலையுடைய ஷெடியூலை பாருங்களேன். ஆந்திராவுக்கு போனார், எஸ்ஐஆர் தொடர்பான பணிகளுக்காக ஆந்திராவுக்கு போனார் முந்தானேத்து. அங்கே அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய நூறாவது பிறந்த நாளை ஒட்டி ஒன்பது அடி உயரத்தில் ஆந்திரா பிஜேபி சிலையை வந்து நிறுவியிருக்காங்க. அந்த சிலையை அண்ணாமலை தான் திறந்து வச்சிருக்காரு. பிறகு கனக துர்கை அம்மன் ஆலயத்தில் சுவாமி வழிபாடு செய்கிறாரு. எஸ்ஐஆர் தொடர்பான பணிகளை ஆந்திராவில் ரிவ்யூ பண்றாரு. பிறகு கோவா போறாரு. கோவாவில் இரண்டு மூன்று முறை கோவாவுக்கு போயிருக்காரு எஸ்ஐஆர் தொடர்பான பணிகளுக்காக. அதை ரிவ்யூ பண்ணிட்டு கேரளா வந்திருக்காரு. கேரளாவில் திருச்சூரில் எஸ்ஐஆர் தொடர்பான பணிகளை அவர் வந்து பார்த்துக்கு இருக்காரு. லாஸ்ட் டூ டேஸாக இதுதான் அண்ணாமலையுடைய ஷெடியூல். அண்ணாமலைக்கு இப்போ எந்த பொறுப்பும் இல்லை, எந்த பதவியிலையும் அண்ணாமலை இல்லை. ஸ்டில் பிஜேபிக்காக இந்த அளவுக்கு எப்படி வந்து எஃபர்ட் போடுறாரு பாருங்க. பதவியை எதிர்பார்த்து அண்ணாமலை உழைக்கக்கூடியவர் கிடையாது. மோடிக்காக அரசியலுக்கு வந்தாரு. தமிழகத்தில் திராவிட கட்சிகளை வேரோடு அழிப்பதற்காக பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்காரு. அதனால அவருடைய பாதையில விஷன்ல அவர் தெளிவா இருக்காரு அப்படின்னு பாஜகவினர் அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.